பகுபதம் பகாபதம். சொற்களில் சொல் என்பது என்ன? ஓர் எழுத்தோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்தோ பொருள் தந்தால் அது பதம். அது பகுபதம் பகாபதம் என்று இரண்டு வகைப்படும். பொருள், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். இதன் காரணமாக வரக்கூடிய பெயர் சொற்களும் வினைச்சொற்களும் தெரிநிலை. தெரிநிலைனா காலம் காட்டக்கூடிய திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை காட்டக்கூடியவை தெரிநிலை. அல்லது அவற்றில் ஏதாவது ஒன்று குறைந்திருந்தால் குறிப்பு. எனவே தெரிநிலையாகவும் வரலாம். அதாவது திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை வெளிப்படையாக காட்டவும் செய்யலாம், குறிப்பாக காட்டவும் செய்யலாம். அப்படி வருவதெல்லாம் பகுபதம். பகுக்கக்கூடிய பதம் பகுபதம். இப்போ பொன்னன் அப்படிங்கிறது பொருட்பகுபதம். ஏன்னா பொன் என்பது ஒரு பொருள். மலையன் இடப்பெயர் பகுபதம். மலை என்பது ஒரு இடம். தையான் கால பகுபதம். தை என்பது ஒரு காலம். கண்ணன், கண் என்பது ஒரு சினை, சினை பகுபதம். கூனி, கூனி நடந்து போகக்கூடிய ஒரு தொழிலை செய்யக்கூடிய பகுபதம், தொழில் பெயர் பகுபதம். நெடியன் உயரமானவன், அது ஒரு குணம் பகுபதம். இப்படி பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் காரணமாக வருகிற பெயர் சொற்களும் நடந்த, நடக்கின்ற, நடக்கும், இது திருநிலை பெயரெச்ச பகுபதம். ஏன்னா நடந்தங்கிறது காலம் காட்டுது, நடக்கின்றது நிகழ்காலம் காட்டுது, நடக்குங்கிறது எதிர்காலம் காட்டுது. அதே போல் நடந்து, நடக்க, நடக்க என்கிற தெரிநிலை வினையெச்ச பகுபதம். அது நடந்த, நடக்கின்ற, நடக்கும் என்பது திருநிலை பெயரெச்ச பகுபதம். நடந்து, நடக்க, நடக்க என்பது திருநிலை வினையெச்ச பகுபதம். இவையெல்லாம் பகுபதத்தில் வரும். நன்றி, வணக்கம். மேலும் நாம் பல வீடியோக்களில் சந்திக்கலாம்.